கீதா, இது பொங்கல் உள்ள டோக்கன் எல்லாம் குடிக்கான இல்லையா? வாங்கியாச்சா எப்படி? இல்லக்கா, இன்னும் நம்ம வார்டுக்கு வரல பாத்துக்கிடுங்க. நான் தெரியும் போது உங்ககிட்ட சொல்றேன், சரியா? போய் வாங்கிடலாம். இந்த தடவை பொங்கலுக்கு என்னெல்லாம் கிடைச்சதோ என்னமோ. கிடைச்சாக்கா, கரும்பு துணி அது இதெல்லாம் கிடைக்குன்னு நினைக்கேன். இன்னும் யாரும் வாங்குற மாதிரி இல்ல. ம், தெரிஞ்சுனா சொல்றேன்னா. ஆ ஆ சரி கீதா. அப்புறம் அங்க ராணியக்களை மரமும் வந்தாளா என்னமோ கேள்விப்பட்டியா? ம் ம் பார்த்த மாதிரி இல்லக்கா. அந்த சரஸ்வதி பாட்டி வேற இல்லையா? அது இருந்தாலாவது நாலு கதைகளை கேட்டு வந்து சொல்லும். அது வேற அவிய மூலிகை விட்டு போயிட்டு பார்த்துக்கிடுங்க. இப்ப வீட்லயும் இல்ல. ஓ, இங்க மருமகிட்ட சண்டை போட்டுட்டு அது மூலிகை விட்டு போயிட்டாக்கா. ம் ம் எல்லா வீட்டுலயும் இதே கதை தான்க்கா. இங்க மருமகள்கிட்ட சண்டை போடியது, அங்க மூளைகளுக்கு வீட்டுக்கு போயிட்டு ஆஹ் என் மருமக என்ன அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு ஆயிரத்தெட்டு குறை சொல்ல வேண்டியது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மருமக போச்சுட்டு அவிய அம்மையை விட்டு போக வேண்டியது. அங்க போய் என் மாமியார் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு அங்க குறை சொல்ல வேண்டியது. எனக்கு ஒரு டவுட்டு கீதா, எப்படியா இந்த பூங்குடி இவ்விய அம்மைட்ட அப்பாட்டையும் போய் சொல்லாமலா இருந்திருப்பா, இப்படி நாங்க பிரச்சனை பிரச்சனைன்னு. ஆஹ் இன்னும் யாரும் வரல, வந்து என்ன யாருன்னு ஒரு சண்டை கிட்ட போடுவாங்கன்னு பார்த்தா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. அதுதான் என்னன்னே தெரியலக்கா. நானும் நேற்றுக்கு சாயங்காலத்துல இருந்தே யாராவது பிரச்சனை பண்ணுவாங்களோ சண்டைக்கு வருவாங்களோன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒருத்தருக்கு அணக்கமும் இல்லை பாருங்க. இதுல வேற என்ன, ராத்திரி யாரு வீட்டோட கோழி பறந்து கூரைக்கு மேல வந்துச்சு. அப்ப மேல கடந்து ஒரே சண்டை போட்டுட்டு இருந்தாளுவ, ஏன் கோழியா உன் கோழியான்னு. அப்ப கூட நான் நினைச்சேன் பூங்கொடிக்கு மாமியாருக்கு தான் சண்டையோ என்னமோன்னு. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்த பிறதாக்கா தெரிஞ்சிச்சு கோழி சண்டைன்னு. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது பாருக்கிதா. ம், இப்ப தெரியாம இருந்தா நமக்கு ஒரு மாதிரி யாருமே. நான் வராவக்கா, அமைதியா பேசுங்க. ராணியும் லட்சுமியும் வராவ. பொங்கல் உள்ளது கொடுக்கும்போது போய் வாங்கணும் பாருமா. ஆ சரிக்கா, இன்னும் ஏதோ கொடுக்கறதா ஏதாவது சொல்லிக்கிட்டாங்க பாத்துக்கிடுங்க. அப்படியா லட்சுமி, ஏதோ தெரியாதே. என்னக்கா பாத்துட்டு பாக்காத மாதிரி போற மாதிரி இருக்கு. ஐயே அது ஒண்ணும் இல்ல பாத்திமா, பேசிக்கிட்டு வந்தோமா கவனிச்சல பாத்துக்க. என்னக்கா ரேஷன் கடைக்கு போறியே? இல்ல கீதா, ரேஷன்ல எப்ப துண்டு குடிக்கான்னு தெரியல, தெரிஞ்சவனு சொல்லணுமா. ம் சரிக்கா, சரி வாங்க ராணியக்கா.
பாத்தீங்களாக்கா, இந்த காலத்துல மாமியார் மருமகளும் சண்டை போட்டுட்டு இருக்க வீட்டுலதான் நல்ல சந்தோஷமா எல்லாமே இருக்கு. அத நம்ம உண்மைதான். மருமகளோட வீட்டோட வந்து துரத்திக்கிட்டு எவ்வளவு ஆனந்தமா தெரியாளுவ. இருந்தாலும் ஒரு சந்தோஷமா இருக்க ஒரு மனசு வருதே. எப்பா எப்படி தனியே தெரியல. ஒரு கதையெல்லாம் தெரியாம அரைகுறைய கேட்டுக்கிட்டு கோலம் மூட்டிட்டு தெரியவளவுக்கு இந்த காலத்துல வாழ்க்கை. லட்சுமி, யார பார்த்து சொல்றிய? பொத்தம் பொதுவா சொல்லி. உம் நீ சொன்ன இல்ல ரெண்டு மாமியார் மருமகளை பத்தி, அதுக்குதான் சொல்றேன். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலையே. நானும் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. உம் பாத்தீங்களா ராணியக்கா, கோலம் மூட்டி தெரியவளுக்கு வீட்டுள்ள வேலையும் இருக்காது, சமைச்சு தின்னணும்னா அறிவும் இருக்காது. வாங்க. பாத்தீங்களாக்கா எப்படி சொல்லிட்டு போறா இந்த லட்சுமி நீ? ஆமா, இன்னும் அவளுக்கு புரியாமலா இருக்கும். ராணிய சொன்னதான் இவ வம்புக்கு வாரா. வரட்டு பாத்துக்கலாம். இத நாலு பேர்கிட்ட நான் போய் சொல்லி இப்படி மருமகளை துரத்திட்டா துரத்திட்டானே பாத்துக்கலாம். என்ன பிள்ளை தனியா இருக்கா? பூங்கொடி பாட்டி வாங்க பாட்டி. மாமா வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னாங்க, எப்போ வந்தீங்க? நான் இப்பதான் மக்கா வந்தேன். ஆமா, பேர எங்க கிளம்பிட்டானா? ஆ ஆமா பாட்டி, நான் இப்ப ஃபோன் பண்ணேன், வரேன்னு சொன்னாங்க கூட்டிட்டு போறதுக்கு. ஏன் மக்கா ரெண்டு நாள் கூட நின்றுட்டு போக வேண்டியதானே? ஆ ராணி எப்படி இருக்கியா? ஆ அத்தை நல்லா இருக்காங்க பாட்டி. அங்க மருமவன் பிள்ளை எல்லாம் நல்லா இருக்கியாவலாமா? எல்லாருமே நல்லா இருக்கியாவ பாட்டி. சரி, நான் உள்ள வரும்போது நீ என்ன மக்கா யோசிச்சுட்டு இருந்தா? அப்படியே அமைதியா இருந்தா ஏன் மக்கா, ஏதாவது பிரச்சனையா என்ன? ஆமா பாட்டி. என்னாச்சு மக்கா? ஏன் வேற ஏதாவது சொன்னானா? இல்ல வேற யாராவது ஏதாவது சொன்னாவளா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி. அது வந்து ஆ என்னம்மா இப்படி சாப்பிட வாணி எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஏன் வரமாட்டேங்க? எனக்கு இப்ப பசிக்கல, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா வரேன். இனி நான் கிளம்ப போறேன். கிளம்ப போறியா? எங்க கிளம்ப போற? என் வீட்டுக்கு கிளம்ப போறேன். எது உன் வீட்டுக்கு கிளம்ப போறியா? என்ன டீ என்ன நினைச்சிட்டு இருக்கியா? அங்கதான் இவ்வளவு நேரம் பிரச்சனை பண்ணிட்டு இங்க வந்தாச்சு இல்லையா, மறுபடியும் எதுக்கு அங்க போறேன்? இவ்வளவு நேரம் பட்ட அசிங்கம் பத்தாது, நீ மறுபடியும் அசிங்கப்பட மாட்டி போற நீ? என்னாச்சு சாந்தி? என்னாச்சு? உங்க மோல்கிட்ட நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க அங்க என்ன நடந்துச்சு. நீ பிள்ளைய பாடா படுத்தி விட்டுருக்கியாவ. எம்மா காலையிலே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், என் வீட்டு பிரச்சனை நீங்க தலையிடாதுங்க, நீ நான் பாத்துக்கலாம், நீங்க தேவையில்லாம அதே இதையும் சொல்லி என் மனசை மாத்தாதுங்க. ஆமா, தேவையில்லாம அதே இதையும் சொல்லி தரேன். ம் நல்லது தெரியுமாட்டி உனக்கு? ஏதாவது நான் நல்லது சொல்றது நீ என்னைக்காவது கேட்டிருக்கியாட்டி? நீங்க நல்லது சொன்னதெல்லாம் எனக்கு போதும். நீங்க உங்களை வேலை ஏதாவது இருந்தா போய் பாருங்கம்மா, என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடுங்க, நான் இப்ப கிளம்பிடுவேன். நீ இன்னைக்கு எங்கேயும் கிளம்ப வேண்டாம், நம்ம வீட்டுல இருந்தா போதும். ஏற்கனவே அப்பாய்க்கு நெஞ்சு வலி வந்தது, மறுபடியும் அப்பாயை கஷ்டப்படுத்தாத சொல்லிட்டேன். இப்ப என்னதான் என்ன பண்ண சொல்றீங்க? இன்னைக்கு நீ எங்கேயும் போண்டாம், இங்க இரு, அவ்வளவுதான். சாப்பிட வந்துரு. ஆமா, சாப்பாடு ஒண்ணுதான் எனக்கு முக்கியம், நீங்க முதல்ல போங்கம்மா. ஆமாட்டி, எவா எவோ பண்ண தப்புக்கு என்கிட்ட நல்லா கோவப்படு, அங்க ஒண்ணுமே பேச தெரியாம இங்க வந்துட்டு நல்லா பேசு.
என்னாச்சு மக்களே, என்ன பிரச்சனை? அது எனக்கும் அத்தைக்கும் சின்ன ஒரு மன தகராறு. அதுல நான் அத்தையை வேற கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன் பாட்டி. நான் என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு எதுவுமே கேட்கல மக்கா. உனக்கு உன் அத்தையை பத்தி தெரியும், அவ உன்னை எப்படி பார்த்துக்கிட்டான்னு உனக்கு புரியும், சரியா? அதையெல்லாம் யோசிச்சு பார்த்து ஒருவேளை அவ ஏதாவது வார்த்தைகளை விட்டிருந்தாலோ உன்னை கஷ்டப்படுத்திருந்தாலோ அவ உனக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணாலுங்கிறத யோசிச்சு பாரு. எந்த ஒரு கோபமும் உனக்கே இருக்காது. அவங்க பேசின ஒரு வார்த்தை தான் பாட்டி என்னை கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டு, நான் அதனாலதான் மனசு கஷ்டமா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நான் என் அத்தையை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு தோணுது. அதான் மக்கா, அதான் சொல்லி உன் மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை பண்ணு. அம்மா சொல்றா இங்க இரு, அப்பா சொல்றா இங்க இரு, அதெல்லாம் வேண்டாம். உன் வீடு இனி அதுதான், புரியுதா? ம் புரியுது பாட்டி. அதனால கண்டதையும் போட்டு யோசிக்காம பொறுமையா இருந்து நல்ல முடிவா எடு, சரியாம்மா? ம் சரி பாட்டி. சும்மா அதையே நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, போய் சாப்பிடு. நான் உனக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விடட்டுமா? கொஞ்ச நேரம் கழியட்டு பாட்டி, நானே வரேன். ம் சரி மக்கா, அப்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வா, சரியா? ம் நம்ம அப்படி பேசிட கூடாது, பாவம் அத்தைங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கோம். ஏங்க நீங்களாவது சாப்பிடலாம் எப்படி? சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா?
ஆ ஆமா, பூங்குடிய கூப்பிட்டியா? அவ சாப்பிட வராளா? என்ன சொன்னா?
அவ என்ன பிள்ளை மாதிரியா பேசியா? என்ன சொன்னாலும் மாறி மாறி பேசிக்கிட்டு தின்னா தின்னட்டு. உங்களுக்கு போட்டு வரட்டா எப்படி?
என்ன டீ தின்னா தின்னட்டுன்னு சொல்லியா?
வேற என்ன என்னத்த சொல்லதுக்கு? சாப்பிடவா அப்படின்னு கூப்பிட்டது ஒரு குற்றமா? இன்னும் இங்க நில்லு அங்க போண்டான்னு சொன்னது ஒரு குற்றமா? எதுக்கு எடுத்தாலும் மூவா தப்பாவே நினைச்சுக்கிட்டு என்ன ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கா?
நீ பேசுனது அப்படி பேசியிருப்பா. மற்றபடி என் பிள்ளை வந்து எதையும் தப்பா எடுக்கக்கூடிய ஆள் கிடையாது.
ஆமா ஆமா, எடுக்காம இருந்துட்டாலும் என்னதான் இவ்வளவு பண்ண பிறகும் உங்க முகம் திருந்துற மாதிரியே தெரியல.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்லை பாரு. என்ன ஆ? என் தங்கச்சி வீட்லயும் அவளுக்கும் பிரச்சனை, அது மாமியார் மருமக பிரச்சனை வேற, அதுல நீ ஏன் தலையிடியா?
ஆமா, நான் என்ன பண்ணாலும் இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கும் எல்லாருக்கும் என் மேலதான் கோவம் வருது. ச்சே.
நீ எதுவுமே பண்ணாம இரு, எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா இருக்கும்.
ஆமா ஆமா, இப்ப எல்லா பிரச்சனையும் என்னாலதான் வருதோ.
இதை வேற நான் சொல்லிட்டா இருக்கணும்.
வாங்கங்க.
சரி கோவப்படாத. சித்தப்பா வா மக்கா, வா மக்களே, வா வா உட்காரு. எப்படி சித்தப்பா உடம்பு இப்ப பரவாயில்லையா? இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல மக்கா, நல்லாதான் இருக்கேன். காலையிலேயே கோர்ட்டு போகணும்னு சொன்னா போயிட்டு வந்துட்டியா? ஆமா சித்தப்பா, ஒரு கேஸ் விஷயமா போயிருந்தேன், முடிஞ்சு அதான் இப்ப வந்தேன். சாந்தி போ, போய் கௌதமுக்கா சாப்பாடு எடுத்துட்டு வா. இல்ல இல்ல இப்ப எனக்கு வேண்டாம் சித்தப்பா. ஏமாக்கா சாப்பிட்டுட்டா வந்தா? ஆ அது இல்ல சித்தப்பா, பூங்குடி வந்திருக்கான்னு சொன்னாங்க, எங்க?
மேலதான் இருக்கா. மேல போறேன், அவளையும் சாப்பிட விட்டு வந்து வந்துரு மக்களே.
ஆ சரி சித்தி. என்ன மக்கா வந்தது வராதமா தங்கச்சியை பார்க்க சொல்லிட்டு போறா? ஒன்னும் இல்ல சித்தப்பா, சும்மாதான். நான் போய் அவளை பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரி மக்கா.
இந்த நேரம் கல்யாணம் ஆயிருக்கணும். அன்னைக்கு எனக்கு இப்படி ஆக போய் பாரு, அவனுக்கு கல்யாணம் ஆகாமல இருக்கு. இனி ஒரு நல்ல நாளா பார்க்கணும்.
ம் பாருங்க பாருங்க.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொன்னா என்ன குறைஞ்சா போயிருவா? சிரிப்புக்கு என்ன காசா வேணும்?
உங்களுக்கு நான் என்ன பண்ணாலும் பிடிக்காது. சாப்பிட்றீங்களா எப்படி?
அதான் கௌதம் போயிருக்கான்ல, பூங்குடியை கூட்டிட்டு வருவோம். அந்த அப்புறம் சேர்ந்து சாப்பிடலாம்.
ம் சரிங்க.
என்ன மேடம் வீட்டுல என்ன பிரச்சனை பண்ணிட்டா இங்க வந்திருக்கா?
பிரச்சனை பண்ணிட்டு வந்துருக்கேனா? அதுக்குள்ள உனக்கு யாரில் தகவல் சொன்னா?
எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆமா, ஏன் எதுக்கு சண்டை போட்டுட்டு வந்தாட்டி?
டீ? நான் டீயா? என்னல வர வர மரியாதையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு தங்கச்சியை பார்த்து டீன்னு சொல்லியா?
நீ கூட தான் கல்யாணம் ஆக போற ஒரு அண்ணனை பார்த்து வாழ போலன்னு சொல்லியா? நான் ஏதாவது கேட்டேன்னா?
கல்யாணம் ஆக போற அண்ணன் பாரு மூக்க முடியுமா இருக்கியான். ஆமா, அப்புறம் என்னாச்சு?
அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ம் பார்த்த அளவுல இப்போ யாரும் எனக்கு கல்யாண பேச்சை எடுக்கிறதாட்டி எனக்கு தோணலை. அதனால நானே ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டியா? என்ன முடிவு பண்ணிருக்கியா?
அடுத்த வாரத்துல போய் கல்யாணம் பண்ணிடலான்னு நினைக்கேன்.
என்னல என்ன சொல்லியா? ஆ, அடுத்த வாரத்துல போய் கல்யாணம் பண்ண போறியா?
ஆமா, கல்யாணம் பண்ண போறேன். நீயும் ஆனந்த் வந்து சாட்சி கையெழுத்து போடணும், சரியா?
நிஜமாவா சொல்லியா?
சீரியஸா உண்மையதான் சொல்லி. அங்க ராதிகா வீட்டுக்கு போனாலும் பக்கத்து இருக்காரையே சும்மா கல்யாணம் நின்று போச்சு நின்று போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. பாவம், அவ வேற வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அதனாலதான் அடுத்த வாரமே கல்யாணம் பண்ணிடலான்னு இருக்கேன்.
தலையாட்டி பொம்மை, உனக்கு எப்படி இந்த தைரியம் வரப்போகுது?
தைரியம்லாம் வந்துச்சு, அவ தான் சம்மதிக்க மாட்டேங்கிறா. என்ன பண்ண? ம்
அவ சம்மதிக்கலன்னு எப்படிதான் கல்யாணம் நடக்கும்?
பேசி கன்வின்ஸ் பண்ணணும் தான். சரி வந்துரு கல்யாணத்துக்கு. என்ன
நீ நிஜமா சொல்றியா இல்ல விளையாட்டா சொல்றியா?
என் கல்யாணங்கிறது அப்போ உங்க எல்லாருக்கும் விளையாட்டா தான் இருக்கா?
சாரிடே. சரி, அடுத்த வாரம் கல்யாணம். சரி வந்துரியோ.
மறக்காம ஆனந்தையும் கூட்டிட்டு வந்துரு. சாட்சி கையெழுத்து ரெண்டு பேரும் தான் போடணும். ம்
சரி சரி.
சரி வா, சித்தப்பா சாப்பிட கூப்பிட்டாங்க, போலாம்.
ம் வா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.